அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிடம் பார்க்க தகுதியானவர் எந்த மாதத்தில் பிறந்திருக்க வேண்டும்? ஒருத்தர் ஜோதிடம் பார்க்கிற பார்க்கிறவர்னா அவர் எந்த மாதத்தில் பிறந்திருந்தால் அவர் சிறப்பாக ஜோதிடம் பார்ப்பார் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த விதியை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த விதி, அந்த எந்த மாசத்துல நீங்க பிறக்கணும், ஜோத்த ஜோதிடம் பார்த்து பெரிய நல்ல லெவல்ல இருக்கணும், பாதிப்படையக்கூடாது. அவர் வந்து ஒரு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட கருத்துக்கள்லாம் தேடி எடுக்கக்கூடிய நபராக யார் இருப்பார்கள் என்று சொன்னால், சித்திரை மாதத்தில் போய் பிறந்தவர்கள், ஆவணி மாதத்தில் போய் பிறந்தவர்கள், ஐப்பசி மாசத்தில் போய் பிறந்தவர்கள், மாசி மாசத்தில் போய் பிறந்தவர்கள். இந்த நாலு மாசத்துல போய் பிறந்தவங்க தான் ஜோதிடத்திற்கு நூறு பெர்சன்ட் தகுதியான. மற்றவர்கள் இருக்கலாம், அதை பத்தி நீங்க வருத்தப்படாதீங்க. இயற்கை கொடுத்த அருட்கொடை என்பது சித்திரை, ஆவணி, ஐப்பசி, மாசி. இந்த நாலு மாசத்துல பிறந்தா ஜொலிப்பார்கள், உறுதியா ஜொலிப்பார்கள். அது எந்த ரூபத்தில்னாலும் ஜொலிப்பாங்க. அவர்களுக்கு அந்த ஜொலிக்கிற தன்மை வந்து கண்டிப்பாக உண்டு. அவர்களுக்கு ஜோதிடம் பார்க்கிறதுக்கு உண்டான தகுதி உண்டு. அதனால பத்து ரூபா வருமானம் பார்க்கிறார்களா பார்க்கலையா என்று சொன்னாலும் தன் தனக்கு வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து தெரிந்து கொள்வதற்குண்டான அற்புதமான பொக்கிஷம்தான் இந்த நாள். இந்த மாதத்தில் சூரியன் அதிகாரமாக இருக்கும். நீங்க நினைக்கலாம், சார் ஐப்பசி மாசத்தை சொல்லியிருக்கீங்க, சூரியன் நேசமாகிறார். சூரியன் நேசமா எந்த ஒரு கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து, நீங்க இந்த நாலு மாசத்துல இருக்கிற நட்சத்திரத்தை பாருங்க. சித்திரையில வந்து என்ன சொல்லலாம்னா அசுவதி, பரணி, கார்த்திகை. ஓகேவா? அதற்கடுத்து ஆவணியில வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மகம், பூரம், உத்திரம். ஐப்பசியில போய் போய் பாருங்க, சித்திரை, சுவாதி, விசாகம். மாசியில பாருங்க, அவிட்டம், சதயம், புரட்டாதி. ஏன்னா ஜோதிட கிரகம் என்பது, ஜோதிடம் என்பது காலபுருஷனுடைய அஞ்சாம் இடம் சூரியன்.
அந்த சூரியன் வீட்டில் வந்து கேதுவோடைய நட்சத்திரம் இருக்கு. சூரியனுடைய வீட்டுல வந்து கேதுவோடைய நட்சத்திரம் இருக்குது. எப்பயுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து எங்க இருக்குது? இதுல இருக்குது, ஆஹ் சித்திரையில இருக்குது, ஆவணியில இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு புதனுடைய தோஷம் உண்டு. சுக்கிரனுக்கு புதனுடைய தோஷம். தோஷம்னா என்னது? எல்லாரும் தோஷம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தோஷம் அப்படிங்கிறது மைனஸாக நினைக்கிறீர்கள். தோஷம் என்பது மைனஸ் கிடையாது. உங்களை அது ஆளுமை பண்ணும். அந்த ஆளுமை பண்ணுவதில் நாம வந்து என்ன சொல்றோம்னா, இப்ப ஒரு புதன் என்பது இந்த இந்த பரணி போற நட்சத்திரங்களுக்கு புதனுடைய தோஷம் உண்டு. அப்ப புதனுடைய தோஷம் உண்டு என்று சொல்லக்கூடிய அந்த புதனுக்குண்டான கடனாளி ஆயிடக்கூடாது. புதன் சார்ந்த ஏமாத்தத்தை போய் பிடிக்க, புதனுக்கு உண்டான பிளஸ் என்னன்னு பாருங்க. கல்வி, அறிவு, நுணுக்கமான புத்தி அப்படிங்கிறத நீங்க சிந்தனை பண்ணாம, புதன் வந்து ஒரு ஏமாற்றுகின்ற கிரகம்தான், கடனாளி ஆக்குகின்ற கிரகம்தான், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். அவர் எவர் ஜாதகத்துல அதான் செய்வார். ஆனால் அவர் வந்து புஸ்தகத்தை தூக்குனா, இப்படி கையில புஸ்தகத்தை தூக்குனா அப்படியே புதன் வந்து என்ன சொல்றான்னா, கிரீடம் சூட்டப்பட்ட பட்டயம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பட்டயம் கொடுக்கிற குருவா மாறிடுவார், பட்டம் கொடுக்கிற குருவா மாறிடுவார். அப்ப ஒரு கிரகத்தோடைய தோஷத்தை மட்டும் எடுக்கிறோம், அதோடைய பிளஸ் நம்ம எடுக்க தெரியல. அதனாலதான் அங்க பிரச்சனை. அப்பதான் அங்க என்ன சொல்லிட்டான், மேச மாசத்தில் போய் பிறந்திருக்கிறாயா, நீ ஜோதிடனாக தகுதின்னு சொன்னா பழிக்கும். ஆவணி மாசம் பிறந்திருக்கியா, ஜோதிட புஸ்தகத்தை தூக்கி வந்து படிச்சுட்டியா, நீ சொன்னா பழிக்கும். ஐப்பசி மாசம் போய் பிறந்துட்டியா, அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன். ஐப்பசி மாசத்துல செவ்வாயோடைய நட்சத்திரம் இருக்குது, சுவாதி நட்சத்திரம் இருக்குது, குருவோடைய நட்சத்திரம் இருக்குது. குருவோடைய நட்சத்திரத்தின் மூன்று பாதங்கள் இருக்கிறது. குரு என்று சொன்ன சொன்னால் யார்? சாதாரணமான ஆளா? நீங்கள் குருவை வந்து என்ன சொல்லணும், கர்மக்காரன், அவர் பார்த்தா விளங்காது அப்படிங்க. எவன் சொன்னா?
நீங்கள் ஒரு புதுமையான ஜோதிடம் படித்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. ஆதி காலத்துல சொன்னாங்க, குரு பார்த்தவன் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கானே, அது தப்பா? குரு பார்த்தால் கோடி நன்மை, அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனாலதான் ஐப்பசி மாசம் போய் பிறந்தால் அங்க குருவோடைய நட்சத்திரத்தில் மூன்று பாதங்கள் இருக்கிறது, மூன்று பாதங்கள் இருக்கிறது. அந்த குருவுக்கும் அந்த அந்த குரு குருவுக்கும் குருவுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு பயங்கரமான சம்பந்தம் உண்டு. செவ்வாய் என்பது யார்? செவ்வாய் என்பது என்ன சொல்றான்னா, காலபுருஷனுக்கு எட்டு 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 கூடியவர். எட்டாம் இடம் என்பது தோண்டி எடுக்கக்கூடிய ரகசியம். ஒரு எட்டாம் இடம் என்பது தோண்டி எடுக்கக்கூடிய ரகசியம். அது எல்லாரும் தெரியல. எட்டாம் இடம் என்பது ஒரு புதையல். எட்டாம் இடம் என்பது ஒரு திடீர் அதி அதிர்ஷ்டம். அதனாலதான் எட்டாம் இடத்துல வந்து என்ன சொன்ன, காலபுருஷனுடைய எட்டாம் இடத்துல புதையல் நட்சத்திரமாகிய அனுசத்தை கொண்டு போய் வச்சானுங்க. சும்மாலாம் கிடையாது. அப்ப அந்த செவ்வாய் எப்பயுமே குருவுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இதை யாரும் மறந்துடாதீங்க. என்னடா குருவுக்கு அது இருக்கு, அதை நம்ம தேடி தேடி ஏன் வச்சாங்க அப்படின்னா அதில் ஒரு சுய லாபம் வந்து கண்டிப்பாக உண்டு. மூணு பங்கு ஒவ்வொரு இதுக்கும் என்ன சொன்னா மூணு பங்கு, அதுல ஒரு பங்கு வெயிட்டான லாபம். அதை லிமிட்டடாக நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் பேர்வாதி மத்த ரெண்டு பங்கு பாதிக்காது. நம்ம தான் என்ன சொன்னோம், ஒரு சிகரெட்டு குடிச்சா போதும்னு நினைக்கிறவன் அஞ்சு சிகரெட்டு குடிச்சா நுரையீரல் பாதிக்கத்தான் செய்யும். ஒரு கப் காப்பி குடிச்சியா அப்படியே போயிரு, திரும்ப திரும்ப காப்பி குடிக்கிறது தான் உன்னுடைய மைனஸ். அப்ப இந்த குருவோடைய பெரிய பராக்கிரம் என்ன என்பது என்ன என்று சொன்னால், எதையும் தோண்டி ஆராய்ந்து வெற்றி பெற வைக்கக்கூடியவர். அதற்கு துணையாக நிற்பவர் யார் தெரியுமா? செவ்வாய். தைரியம் வேணும்ல, தைரியம் வேணும் இல்லையா, அதை கொடுத்துருவார். அதே மாதிரி அங்க பாருங்க, கும்ப மாசத்தில் போய் பிறந்தவனுக்கு, கும்ப மாசத்தில் போய் பிறந்தா அங்க என்ன நட்சத்திரம் இருக்கு? அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அப்பங்கும்போது அந்த அமைப்புகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். அப்ப என்ன சொல்றான்னா, ரெண்டு ஸ்திர மாசம், ஒரு சரமாசம், இன்னொரு ஸ்திர மாசம். அப்ப ஆ சித்திரை, ஆவணி, ஐப்பசி, மாசி மாதம் சூரியன் அதிகாரம் உள்ள மாசம். இதில் பிறந்த பிறந்தவர் அதிகமான ஜோதிடர்களை நீங்கள் இந்த மாதத்தில் போய் பிறந்தவர்கள் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் உண்டு. இவர்கள் ஜோதிட கட்டத்தை தூக்கி படித்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெளி உலகத்திற்கு வந்து என்ன சொன்ன பெரிய சாதனையாளர்களாக இல்லாவிட்டாலும் தன்னுடைய குடும்பத்தை கூட குடும்பத்தை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து இந்த மாதத்திற்கு பிறந்தவர்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஜோதிடம் படித்தார்கள் என்று சொன்னால் சிறப்பாக வருவார்கள். ஏன்னா இந்த நாலு மாசத்துல ஒரு மாசத்துல தான் பிறந்தாள். நான் ஜோதிடம் படிப்பேன் நான் எனக்கு கனவுல கூட நான் நினைக்கவே இல்லை. நான் போன அமைப்பு வேறு, நான் பிறந்த அமைப்பு வேறு, உத்தியோகத்துக்கு போனது ஒண்ணு. இன்னைக்கு அதிகமான கோடிக்கணக்கான சம்பாத்தியங்களை பண்ணியது இந்த ஜோதிடத்துறை தான். ஒரு ஆள் கேட்கிறார், காலையில வாக்கிங் போயிட்டு வரேன், அந்த ஊர்ல கொஞ்சம் ஒரு கம்யூனிட்டி பேசிஸ்ல பெரிய ஆள். எப்பயுமே நம்ம யார்கிட்டையும் வந்து என்ன சொன்னா ரொம்ப அளவலாக மாட்டேன். அப்போ சார் அப்படின்னாரு. என்ன சார், வணக்கம், நல்லா இருக்கீங்களா, பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கா அப்படின்னா. நல்லா இருக்காங்க சார். பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுது, சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு. இன்னும் ஒவ்வொரு பிள்ளைகளாம் இருக்குது. எப்படி வந்து நீங்கள்லாம் இப்படியெல்லாம் படிக்க வச்சீங்க, அதெல்லாம் ஒரு கஷ்டமான விஷயம் இல்லையா, பெரிய பெரிய படிப்பு வச்சிருக்கீங்களே அப்படின்னா. இல்லை சார், இறைவன் கொடுத்தா, இறைவன் வந்து ஏதோ நல்லது பண்ணார் சார். இல்லை சார், கஷ்டம் சார், எப்படி சார் பண்ணீங்க? ஒன்றும் இல்லை சார், ஏதோ ஆண்டவ புண்ணியத்தில் இறைவன் கொடுத்தது அப்படிங்கிற அவர்கிட்ட போய் நான் ஜோசியம் பார்த்து ஜெயிச்சேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்ல சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்று வரை வந்து என்ன சார், நான் ஒரு ஜோதிடத்தால் சாதனை பண்ணியக்கூடிய ஆள் நான் தான். ஏன்னா அதுல அதுல தோண்டி தோண்டி எடுப்பேன். எப்பயுமே என்ன சொன்னா ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கும்போது அதுல பத்து கருத்துக்கள் வந்துடும். இது அந்த பிற மாசத்தில் அந்த பிற பிறந்த மாசத்துடைய திறமை. அதனால எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா வந்து சித்திரை, ஆவணி, ஐப்பசி, மாசி மாதங்களில் பிறந்தவர்கள் சூரியன் வந்து அதிகமான வலிமையுடைய இது இந்த நாலு மாசங்களுக்கு அதிகாரம் உள்ள மாசம். இதில் பிறந்தவர் ஜோதிடத்தில் பயணித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பெரிய வெற்றியாளர்களாக வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. ஆனால் ஒழுக்க நெறியோடு நல்லா ப பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.